ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறில் மதுரையில் அரங்கேற்றப்பட்ட தேம்பாவணி காப்பிய வரலாற்றை தேம்பாவணி முன்னூறு என்ற நாடகமாக காண இருக்கின்றோம். சிலப்பதிகாரம் ஒரு காப்பியம். மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இவைகளெல்லாம் ஐம்பெரும் காப்பியங்கள். பத்தாம் நூற்றாண்டுக்கு பின்னர் தோன்றிய கம்பராமாயணம், பெரிய புராணம், சீராபுராணம் இவைகளெல்லாம் காப்பிய வரிசையில் சேர்க்கப்படாவிடலும் காப்பியங்களாக அறிஞர்கள் பெருமக்களால் போற்றப்படுகின்றன. காப்பிய வரலாற்றில் பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஒரு புரட்சி என்றே தேம்பாவணியை கூறலாம். காரணம், தமிழை தாய்மொழியாக கொண்டிராத வீரமாமுனிவர் தம் முப்பது வயதிற்கு பின் தமிழகம் வந்து தமிழ் பயின்று அதில் பெருங்காப்பியம் படைக்கும் அளவிற்கு புலமை பெற்றவர் என்பதற்கு வியப்புக்குரிய செய்தியாகும். காப்பியம் என்றால் அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நால்வகை பொருள் கொண்டு பாடப்பட வேண்டும். ஆனால் தேம்பாவணியோ இன்பத்தை பற்றி பாடவில்லை. இருப்பினும் இது காப்பியமாக அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதன் சிறப்புகளுள் ஒன்று, ஸ்பெயின் நாட்டியின் ஆகியிருந்த மரியாள் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதில் தம் தாய்மொழியில் வெளியிட்ட The Mystical City of God என்னும் நூலை தழுவி வீரமாமுனிவரால் இயற்றப்பட்ட தேம்பாவணி காப்பியம் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறில் மதுரை தமிழ்ச் சங்கத்தில் கடும் எதிர்ப்புகளுக்கு நடுவே அரங்கேற்றப்பட்டது. தேம்பாவணியை ஆய்ந்தறிந்த அறிஞர் பலர் இது கிறிஸ்துவத்திற்கு மட்டுமல்ல தமிழர் அனைவருக்குமான பொதுவான நூல் என சான்று கூறுகின்றனர். சொல்லியின் செல்வர் என போற்றப்படும் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் கிறிஸ்துவ தமிழ் தொண்டர் என்னும் தமது நூலில் வீரமாமுனிவர் ஆக்கிய நூல்களால் தமிழ்தாய் அழகு பெற்றாள், தேம்பாவணி தமிழ் அன்னையின் கழுத்தியில் வாடாத மாலையாக திகழ்கிறது என்று புகழ்ந்துரைக்கின்றார். அறிஞர் தனிநாயகம் அடிகளோ மேலை நாட்டு கலையா கலையாரும் தமிழ்நாட்டு கலையாரும் கலக்கும் ஏரியே தேம்பாவணி என்று புகழ்ந்து பேசுகிறார். நாம் காப்பியங்களை படித்திருக்கின்றோம். தேம்பாவணியில் மட்டுமே பாடலுக்கு முன்னர் யாப்பிலக்கண முறையில் வாய்ப்பாடு சொல்லப்படும். அதன் பின்னர் பாடல் பாடப்படும். காப்பியம், சிற்றிலக்கியம், உரைநடை, இலக்கணம், அகராதி, மொழிபெயர்ப்பு, எழுத்து சீர்திருத்தம், ஆன்மீகம், சித்த மருத்துவம் என பன்முக ஆளுமை திறமை கொண்ட வீரமாமுனிவரால் இயற்றப்பட்ட தேம்பாவணி காப்பியத்தின் முன்னூறு முன்னூறாவது ஆண்டு வெற்றி விழாவினை நினைவாக இந்த தேம்பாவணி முன்னூறு என்ற நாடகத்தை உங்களுக்கு வழங்குகின்றோம். கண்டு மகிழுங்கள். தேம்பாவணி படித்து வாழ்வில் உயருங்கள். நன்றி.
ரெடியா?
Yes, carry on.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க மாதா சேனல். நான் உங்க நிகழ்ச்சி தொகுப்பாளர். இவங்க தான் கேமராமேன். அப்புறம் இதுதாங்க சென்னை மெரினா கடற்கரையில இருக்கிற வீரமாமுனிவரோட சிலை. இங்க மொத்தமே பத்து சிலைகள் தாங்க இருக்கு. அதுல ஒண்ணுதான் நம்ம வியத்தகு மேதை வீரமாமுனிவரோட சிலை. இன்று வீரமாமுனிவரோட முன்னூற்று நாற்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள். இது அரசு விழா அப்படின்றதுனால இதை செலிப்ரேட் பண்ண அமைச்சர்கள்லாம் இங்க வர போறாங்க. இது எல்லாத்தையும் நாம நம்ம டிவி சேனல்ல நேரா நேரடியா பார்க்க போறோம். சரி வாங்க, அது வரைக்கும் இங்க இருக்கிறவங்க கூட கொஞ்சம் பேசிட்டு ஜாலியா இருக்கலாம். ஹாய், நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்க நேம்?
என்னோட பேரு ஹேமபிரியா. நான் தரங்கம்பாடியிலேருந்து வரேன். இவ தான் என்னோட ஃப்ரெண்ட் தீபிகா.
ஓ அப்படியா, ஓகே. வீரமாமுனிவரை பத்தி எங்க கூட கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
ஓ முடியுமே. இவர் தமிழ் லிட்ரேச்சர் ரொம்ப ஃபேமஸ். தேம்பாவணி எழுதினவர். இவரோட புக்ஸ்ல ஒண்ணு எங்க ஊரு தரங்கம்பாடி பிரஸ்ல பிரிண்ட் ஆகி வெளிவந்ததா நான் படிக்கிறப்ப எங்க டீச்சர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ அப்படியா, என்ன புக் அது?
கொடுந்தமிழ் இலக்கணம். I think ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுன்னு நினைக்கிறேன்.
நைஸ். நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நானா?
நீங்க தான் என்ன சொல்ல வரீங்க?
சரி சொல்றேன். முனிவரை பத்தின செய்தி எங்க தரங்கம்பாடி ஜெபமாலை மாதா கோயில் கல்வெட்டுல இருக்குங்க மேடம்.
வா, ரியல்லி? என்ன அது?
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல தரங்கம்பாடி கோட்டை நுழைவாயில் பக்கத்துல ஒரு சர்ச் இருந்ததாகவும் அதை சுற்றியுள்ள மக்களுக்கு முனிவர் போதனை செய்ததாகவும் ஒரு தகவல் எங்கள் தரங்கம்பாடி ஜெபமாலை மாதா கோயில் கல்வெட்டுல இருக்குங்க மேடம்.
ஓ அப்படியா, உண்மையிலே சூப்பர் ஊருங்க உங்க தரங்கம்பாடி. வீரமாமுனிவரே உங்க தரங்கம்பாடியில சேவை செஞ்சிருக்காங்கன்னா சும்மாவா என்ன? வேற லெவல் நீங்க.
ஹே, கொஞ்சம் அங்க பாரு.
சைரன் சத்தம் கேக்குது. அநேகமா கூட்டம் அதிகமாயிருச்சுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அங்க போய் பார்க்கலாம்.
அமைச்சர் கம்பதாசன் வாழ்க! அமைச்சர் செந்தமிழ்தாசன் வாழ்க! அமைச்சர் பாரிவேந்தன் வாழ்க! அமைச்சர் பரிமேலழகன் வாழ்க வாழ்க!
தகவல் மற்றும் செய்தி தொடர்புத்துறை அமைச்சர் செந்தமிழ்தாசன் வாழ்க வாழ்க!
அனைவருக்கும் வணக்கம். இத்தாலி நாட்டில் பிறந்து கிறிஸ்தவ மறைபோதகம் செய்ய தமிழகம் வந்து தமிழை கற்று தேம்பாவணி என்னும் அரிய காவியம் படைத்து தமிழையும் தமிழர் அனைவர் புகழையும் உலகளவில் கொண்டு சேர்த்த வீரமாமுனிவரின் முன்னூற்று நாற்பத்தி ஐந்தாவது பிறந்த தினமாகிய இன்று தமிழக அரசின் வழிகாட்டுதலின்படி தகவல் மற்றும் செய்தி தொடர்பு சார்பாக வீரமாமுனிவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
முத்தமிழ் செல்வராகிய புலவர் வீரமாமுனிவரின் பிறந்த தினமாகிய இன்று தமிழின் வளர்ச்சிக்காக நம்மால் இயன்றதை செய்ய நாம் உறுதி ஏற்போம். தமிழும் தமிழரும் உள்ளவரை வீரமாமுனிவரின் புகழ் இவ்வுலகில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்ற கருத்தை தங்கள் முன் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்டீங்களா வீரமாமுனிவரை எந்த அளவுக்கு அமைச்சர் உயர்த்தி பேசுறாங்கன்னு? அவ்வளவு பெரிய மேதைங்க நம்ம வீரமாமுனிவர். ஓகே வீவர்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். அது என்னன்னா, தேம்பாவணி அரங்கேற்றம் செஞ்சு இந்த வருடத்தோட ஆய் இந்த வருடத்தோட முன்னூறு வருடம் முடிய போகுது. அதாவது முதன் முதலா தேம்பாவணியா ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறுல தான் நம்ம வீரமாமுனிவர் அரங்கேற்றம் செஞ்சிருக்காங்க மதுரை தமிழ் சங்கத்துல. அவங்க செஞ்ச இந்த சாதனையை ஒரு நாடகம் மூலமா விளக்கி காட்ட போறோம். ஓகே வியூவர்ஸ், பாருங்கள், பார்த்து மகிழுங்கள். அதுவரை இந்த நேரலை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது உங்கள் நிகழ்ச்சி தொகுப்பாளர் Nithisha. Thank you, stay on with us. அரங்கேற்றம் கதை மாந்தர்கள் வீரமாமுனிவர், தலைமை புலவர்கள், அவை புலவர்கள், ககனச்சந்திரன், பாடாவி, வீரர், பொதுமக்கள். இடம் மதுரை. அவை துவங்குகிறது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
புலவர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இம்மதுரை மாநகரில் பாண்டிய மன்னர்களும் புலவர்களும் ஒன்று கூடி தமிழ் வளர்த்ததை நாம் அறிவோம். இன்று நம்மிடையே சங்கமும் இல்லை, அதை உருவாக்கும் சக்தியும் இல்லை. இது அறிந்த ஒன்றே. இருப்பினும் நம் முன்னோர் காட்டிய வழியில் நாம் ஒன்று கூடி செயல்புரிகிறோம். நம் தமிழ் அன்னைக்கு காப்பியம் என்னும் வாடாத மாலை ஒன்றை அணிவிக்க தைரியநாத சுவாமி என்னும் புலவர் இன்று நம் அவைக்கு வரவிருக்கிறார். இதுவே இன்றைய சிறப்பு செய்தி.
நல்வரவாகட்டும் புலவரே, அந்த தருணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறோம். புலவர் பெருமானே, தங்களை சந்திக்க புலவர் ஒருவர் அனுமதி கோருகிறார்.
யாராக இருக்கும்? சரி, வர சொல்லும்.
ஆன்றோரே சான்றோரே, சங்க தமிழ் கற்கும் சிங்க காவலர்களே, மதுரை சங்க புலவர்களே, அனைவரையும் வணங்குகிறேன்.
புலவரே, நீர் யார்? எம்மை சந்திக்க விருப்பப்பட்டதன் காரணம்?
ஐயா, புலவர் ககனசந்திரனுங்க, ஏலாக்குறிச்சியில் தமிழ் காவலர். நான் அவருடைய சிஷ்ய பிள்ளை பாடாவி.
புலவரே, எமக்கு சில சந்தேகங்கள் உண்டு, அதை கேட்கலாமா?
தாராளமாக கேளும்.
கிளிஞ்சலில் அமர்ந்து கடலில் பயணிக்க முடியுமா?
முடியாது.
வானவில்லை கையால் தொட்டு பார்க்க முடியுமா?
அதெப்படிப்பா முடியும்?
முடியாதல்லவா? சரி, நான் நேரா விஷயத்திற்கே வருகிறேன். ஒரு சாதாரண மனிதன், அதுவும் வெளிநாட்டுக்காரன், முப்பது வயதில் தமிழகம் வருகிறான், தமிழும் படிக்கிறான், பின்னர் காப்பியம் ஒன்றை எழுதி முடிக்கிறான். அது மட்டுமா, அவனுக்கு ஆன்மீகம், மருத்துவம் என வேறு சில பணிகளும் உண்டு. ஆனால் அவனுடைய தற்போது வயதோ வெறும் நாற்பத்தி ஏழு மட்டுமே. இது எப்படி முடியும்? நடக்கிற காரியமா?
கொஞ்சம் கஷ்டம்தான்.
கடினமல்ல புலவரே. அடுத்து சொல்கிறேன், இது யாராலும் இயலாத காரியம். எவனையோ எழுத வைத்து காவியம் படைத்து தன்னுடையது என உரிமை கொண்டாட ஏலாக்குறிச்சியிலிருந்து இன்று இங்கு வரவிருக்கின்ற அந்த போலி புலவன் தைரியநாதன். தமிழை கற்றுணர்ந்த நாங்களும் பிற புலவர்களும் இதனை தடுத்து நிறுத்தி தமிழின் மாண்பை காக்க வேண்டும். இதுவே அடியனின் வேண்டுகோள்.
ககனச்சந்திரா, போலி புலவர்களின் செவியை அறுத்தவர் யார் தெரியுமா? வில்லிபுத்தூரர். தலையை வெட்டியது ஒட்டக்கூத்தர்.
ககனச்சந்திரா, புலவர்களின் கொட்டியவர் யார் தெரியுமா? நம்ம அதிவீர ராமபாண்டியர்.
புரிகிறதல்லவா? அந்த வர்க்கத்தில் வந்தவன் யாம். எம்மை ஏமாற்ற நினைப்பது இயலாத காரியம். உனக்கு நினைவில் இருக்கட்டும்.
சரியா சொன்னீங்க புலவரே.
அவ்வளவு ஏன், அவரை பற்றி நீர் கூறும் குற்றச்சாட்டுகள் ஒருவேளை பொய்யென நிரூபணமானால் உமக்கு நிச்சயம் தண்டனை உண்டு, புரிந்து கொள்.
குருதேவா, தண்டனை வழங்குவாராம். ம்
ம், பேசாமல் இருப்பாடாவி.
புலவரே, ககனசந்திரனை மிரட்ட வேண்டாம். என்னதான் இருந்தாலும் வீரமாமுனிவர் அந்நியர் தானே. நாம் அவரை தீர விசாரிப்பதில் தவறொன்றும் இல்லையே.
சரியா சொன்னீங்க புலவரே, ரொம்ப சரியா சொன்னீங்க.
தைரியநாத சுவாமிகளோடு விவாதிப்போம் என்றால் அரங்கேற்றம், இல்லாவிட்டால் வெளியேற்றம். என்ன சொல்கிறீர்?
பிரமாதங்க, நீங்க தாங்க பச்சை தமிழன்.
ம், பேசாமல் இருக்கிறியா பாடாவி? ஒருவேளை தீர விசாரிக்காமல் அரங்கேற்றத்திற்கு அனுமதித்து விட்டால் அந்த போலி புலவனுக்கு கம்பரை போல, வள்ளுவரை போல, ஏன் இளங்கோ அடிகளை போல சாகாவரம் கிடைத்துவிடும். இதனை தடுத்து நிறுத்தி தமிழின் மாண்பை காக்க வேண்டும்.
ககனச்சந்திரா, போதும், நிறுத்து. எங்கள் திறமைகளை குறைத்து மதிப்பிடும்படி உள்ளது உமது பேச்சு. இது எங்கள் பணி, நாங்களே பார்த்துக் கொள்கிறோம்.
சங்க புலவர்களே, காவியுடை அணிந்து தலையில் தலைப்பாகையும் காதில் கடுக்கனும் தோளில் பையும் இடுப்பில் வெள்ளை கச்சையையும் ஏற்று ஒரு கையில் கைத்தடியும் மறு கையில் காவியத்தையும் தாங்கி மலர்ந்த முகத்துடனும் சிவந்த நிறத்துடனும் வானவர் போல முனிவர் ஒருவர் வெளியே காத்திருக்கிறார். தங்களை சந்திக்க அனுமதி கோருகிறார்.
போதும், நிறுத்து உமது துதியை. முனிவர் ஒருவர் காத்திருக்கிறார் என்று உனக்கு ஒற்றை வரியில் சொல்ல தெரியாதா?
அதானே, உமக்கு எதற்கு வீண் பேச்சு?
ககனச்சந்திரா, அவையில் இப்படியெல்லாம் பேசக்கூடாது. வீரனே, நீ சென்று அவரை மரியாதையுடன் அழைத்து வா.
ககனச்சந்திரா!
அவை புலவர்களே, ஆன்றோரே, சான்றோரே, கடலையே நக்கிக் குடிக்க முற்பட்ட பூனையைப் போல ஊமையன் போன்ற நானும் சொல்வதற்கரிய வளனாரின் வரலாற்றை வடிக்க முற்பட்டுள்ளேன். இதோ எமது காவியம் தேம்பாவணி.
அடடே, என்ன தன்னடக்கம், என்ன தன்னடக்கம்! இப்படிப்பட்ட ஒரு தன்னடக்கத்தை யாம் இதுவரை எந்த புலவரிடத்திலுமே கண்டதில்லை.
புலவர் பெருமானே, சங்க காலம் தொடர்ந்து இன்று வரை இங்கு எந்த ஒரு புலவர் அரங்கேற்ற வந்தாலும் அவரோடு நாங்கள் சொற்போர் புரிவோம். இது எங்கள் மரபு. ஆம், பொன்னை புடமிட்டு சோதிப்பது போல உம்மை ஆழ்ந்து பரிசோதிப்போம். பின்னரே உம்மை அரங்கேற்க அனுமதிப்போம்.
உமது காவியம் குறித்த எமது புலவர்களின் கேள்விகளை நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும். பின்னரே அரங்கேற்றம். இதற்கு நீ சம்மதிக்கிறீரோ?
நிச்சயமாக, யாம் ஆவலுடன் காத்து நிற்கின்றேன்.
அவை புலவர்களே, ஏன் இன்னும் தாமதம்? ஆய்வு பணி தொடங்கட்டும்.
புலவரே, தமிழர் யாவருக்கும் ஒரு சிலப்பதிகாரம்,
பௌத்தத்திற்கு ஒரு மணிமேகலை,
சமணத்திற்கு ஒரு சீவக சிந்தாமணி,
சைவத்திற்கு ஒரு பெரிய புராணம்,
வைணவத்திற்கு ஒரு கம்ப ராமாயணம்,
இஸ்லாமியத்திற்கு ஒரு சீரா புராணம் என்ற வரிசையில் கிறிஸ்தவத்திற்கு காவியம் வேண்டும் என்கின்ற போட்டி மனப்பான்மையில் தானோ நீ தேம்பாவணி படைக்க காரணம்?
புலவரே, கிறிஸ்துவத்திற்கு ஒரு காவியம் வேண்டுமென யாமும் எண்ணியதுண்டு. அதற்கு வெறும் போட்டி மனப்பான்மை மட்டும் காரணம் அல்ல. மாறாக கிறிஸ்துவம் சொல்லுகின்ற இறைவனின் மாட்சி, இல்லற துறவற சிறப்பு, உழைப்பின் மேன்மை, வறுமையின் செழுமை, காதலின் பெருமை, காமத்தின் தீமை, வானோர் உயர்வு, நாகோர் தாழ்வு, அறத்தின் மேன்மை, பாவத்தின் கொடுமை ஆகியவற்றை உலகம் உணர்ந்து உயர்வு பெறவே யாம் காவியம் படைத்தோம் புலவரே.
சரியாக சொன்னீர் புலவரே. அது என்ன தேம்பாவணி? இதுவரை யாம் இப்பெயரை கேள்விப்பட்டதே
இல்லையே.
வாடாத மாலை என்பதே பொருள் புலவரே. வளன் பிறந்தவுடன் அவன் வாடாத மாலையாக என் தோள் மீது கிடப்பான் என்று இறைவர் ஆசி கூறி மகிழ்ந்தாராம். அதன் பொருட்டு இக்காவியம் தேம்பாவணியானது.
என்ன பாவகை புலவரே?
விருத்தப்பா புலவரே.
சிலப்பதிகாரத்தை போல் தாங்கள் ஆசிரியப்பாவை தெரிவு செய்திருக்கலாமே, ஏன் அவ்வாறு செய்யவில்லை?
புலவரே, படிப்போரை சந்தம் என்னும் களிப்பில் ஆழ்த்தவே யாம் விருத்தப்பாவை தேர்வு செய்தோம். இன்னும் ஒன்றை உமக்கு சொல்கிறேன் கேளும். பனிரெண்டாயிரம் பாடல்களுக்கு மேல் கொண்ட கம்ப ராமாயணத்தில் கம்பர் எண்பத்தி ஏழு சந்தங்களை கையாண்டிருப்பார். யாமோ மூவாயிரத்து அறுநூற்று பதினைந்து பாடல்களில் தொண்ணூறு வகையான சந்தங்களை பயன்படுத்தியுள்ளோம். இது தேம்பாவணிக்கு ஒரு கூடுதல் சிறப்பு.
புலவரே, விருத்தப்பாவின் அடிதோறும் ஒரு எதுகையிலும் ஒரே சந்தத்திலும் பாட வேண்டும். தாங்கள் இதனை சரியாக செய்து முடித்துள்ளீரா?
புலவரே, உங்களுக்கெல்லாம் தொல்லை வராத வண்ணம் எந்த ஒரு காப்பிய புலவரும் செய்யாத ஒன்றான வாய்ப்பாட்டு முறையை யாம் ஒவ்வொரு பாடலின் துவக்கத்திலும் எழுதி வைத்துள்ளோம். தங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாங்களே சோதித்து அறியலாம்.
புலவரே, காப்பியம் என்றால் கம்ப ராமாயணம் போல் பனிரெண்டாயிரம் பாடல்களுக்கு மேல் இருக்க வேண்டாமா? உமது தேம்பாவணியிலோ மூவாயிரத்து அறுநூற்று பதினைந்து பாடல்கள் தான் உள்ளன. இதனை எப்படி காப்பியமாக ஏற்க இயலும்?
புலவரே, சிலப்பதிகாரத்தில் எத்தனை வரிகள் என கூற முடியுமா?
நினைவில்லை புலவரே.
சரி, மணிமேகலையில்?
அதான் நினைவில்லை என்று ஏற்கனவே கூறிவிட்டேனே.
யாமே கூறுகிறோம் புலவரே. சிலப்பதிகாரத்தில் நாலாயிரத்து முப்பத்தி ஒன்பது வரிகள், மணிமேகலையில் நாலாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்று வரிகள், சீவக சிந்தாமணியில் மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து பாக்கள் மட்டுமே. இவற்றையெல்லாம் தாங்கள் காப்பியமாக ஏற்றுக்கொள்ளவில்லையா? யாமும் இவற்றுக்கு இணையாகத்தானே காப்பியம் படைத்துள்ளோம்.
இருந்தாலும் தாங்கள் சற்று அதிகமாக பாடல்கள் புனைந்திருக்கலாமே.
புலவரே, காப்பிய தலைவர் வளனுக்கு இறைவன் முடிசூட்டிய பொழுது வளன் கையில் இருந்த மலர் தொட்டியில் மூவாயிரத்து அறுநூற்று பதினைந்து மலர்கள் மலர்ந்தனவா. அதன் அடையாளமாகவே யாம் மூவாயிரத்து அறுநூற்று பதினைந்து பாக்கள் படைத்துள்ளோம்.
சரியான விளக்கம் முனிவரே.
புலவர் காப்பியம் என்றால் அணிகள் பல கூட்டி அழகு சேர்க்க வேண்டாமா? இவையாவும் உமது காப்பியத்தில் காண கிடைக்குமோ?
தன்மை, உவமை, உருவகம், வேற்றுமை, வேற்றுமை பொருள், ஒட்டு, வைப்பு, ஊகாஞ்சிதம், தற்குறிப்பு என பல்வேறு அணிகளை கொண்டு யாமும் பாடல் பல புனைந்துள்ளோம் புலவரே.
ஓ, அப்படியா முனிவரே? இத்தனை அணிகளின் பெயர்களை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறீரே, இவற்றில் எது சிறந்தது என கூறுங்களேன் பார்ப்போம்.
புலவரே, தண்டி அலங்காரம் முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அணிகளை கொண்டுள்ளது. இவற்றுள் சிறந்தது எதுவென சொன்னால் அணிக்கெல்லாம் தாயணி என போற்றப்படும் உவமை அணியே.
சரியாக சொன்னீர் முனிவரே, மிகவும் அற்புதம். விவாதம் தொடரட்டும்.
போரெழுந்தொடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரை என்பன போல் மறித்து கை காட்ட. முனிவரே, இப்பாடல் வரிகளில் தற்குறிப்பேற்றணியை நயமாக கையாண்டிருப்பார்கள் இளங்கோவடிகள். இதற்கினமாக நீர் ஏதேனும் பாடல் தந்துள்ளீரா?
புலவரே, நீ எமது காப்பியத்தில் உள்ள மகநேர்ந்த படலத்தில் உள்ள ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது பாடல்களை படியும், உமது ஆவல் நீங்கும்.
புலவரே, ஐயமேற்று படலத்தில் நீவிர் எழுதிய மாசரு துறவோர் அன்ன இப்பாடலுக்கு வாய்ப்பாடு கூறுங்கள் பார்ப்போம்.
விளச்சீர் மாச்சீர் மாச்சீர்.
சரியாக சொன்னீர் புலவரே. ஆனால் ஒரு குறை. விருத்தப்பா இலக்கணப்படி ஈற்றடி ஈற்று சீர் ஏகாரத்தில் முடிய வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லை. இதற்கு உரிய விளக்கம் நீ தர வேண்டும்.
என்னையா புலவர் நீர், ஈற்றடி ஈற்று சிறினை ஏகாரத்தில் முடிப்பதும் முடிக்காமல் விடுவதும் புலவர் விருப்பம். இது உமக்கு தெரியாதா?
புலவரே, எனக்கு தெரியும். அவருக்கு தெரியுமா என்று சோதித்து பார்த்தேன்.
புலவரே, நீ கம்ப ராமாயணம், பெரிய புராணம் படியும். அதிலும் இப்படி பல பாடல்கள் ஏகாரத்தில் முடியாமல் உள்ளன. போதுமா?
சந்தேகம் தீர்ந்தது, மிக்க மகிழ்ச்சி.
எல்லாம் தெரியற நினைக்கும் தைரியநாதரே, வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் உள்ளன? பதில் கூற இயலுமா?
முப்பத்து மூன்று கோடியே முப்பத்து மூன்று லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பத்து மூன்று. சந்தேகம் இருந்தால் தாங்களே எண்ணி பாருங்கள்.
போதும் வேடிக்கை பேச்சு. தைரியநாதர் தாம் எதிர்கொண்ட விவாதத்தில் வெற்றி கொண்டு விட்டார். இனி அவரது காப்பியத்தினை அரங்கேற்ற தடையேதும் இல்லை என்று நினைக்கிறேன். அரங்கேற்ற பணியை துவங்கலாமா?
இன்னும் ஒரு தடையுள்ளது புலவரே. அது என்னவெனில், இத்தமிழ்ச் சங்கத்தில் காப்பியம் அரங்கேற்றிய யாவருமே தமிழர். ஆனால் தைரியநாதரோ இத்தாலியை சேர்ந்தவர். இதன் பொருட்டு அரங்கேற்றத்தை யாம் மறுக்கின்றோம்.
புலவரே, உமது கருத்து என்ன?
புலவர்களே, ஆன்றோர்களே, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்ற பெரிய புராண பாடலில் சேக்கிழார் இறைவன் அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானவர் என்று கூறவில்லையா? யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற பாடல் வழியே கணியன் பூங்குன்றனார் இவ்வுலகத்தை ஊராகவும் அவ்வூரில் உள்ளவர்களை உறவினர்களாகவும் போற்றி பாடவில்லையா? உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் என்ற பாடல் வழியே கம்பர் இவ்வுலகத்தை ஆள்வதும் இயக்கச் செய்வதும் இறைவனே என்ற கருத்தை கூறவில்லையா? யாம் அயல் நாட்டவரே என்றாலும் தமிழ் அன்னையின் ஆசியின்றி இப்படிப்பட்ட காப்பியத்தை படைப்பதென்பது சாத்தியமாகுமா? தமிழ் மனம் கடல் கடந்து செல்வதற்கு தடை போடுதலாகுமா? தமிழ் அன்னையின் கழுத்தில் இத்தேம்பாவணி வாடாத மாலையாக இருந்து மணம் வீச வேண்டாமா? கம்பர் தம்முடைய கம்ப ராமாயணத்தில் வடதிசையையும் தென் திசையையும் இணைத்தது போல யாம் இத்தேம்பாவணி வழியே தமிழையும் மேலை நாட்டையும் இணைக்க சிறு முயற்சி செய்துள்ளோம். இதற்கு தடை போடுதல் சரியாகுமோ? நீங்களே பதில் கூறுங்கள் பார்ப்போம்.
புலவரே, நீர் கூறிய அனைத்தும் உண்மையே. தமிழில் காப்பியம் படைப்பதொன்னும் எளிதான காரியம் அல்ல. இது உம்முடையதுதான் என்பதற்கு நீர் ஆதாரங்கள் தர வேண்டும்.
எமது நடையே அதற்கு சாட்சி புலவரே. இடைச்சொல் இடைமாற்றங்களையும் புணர்ச்சி மாற்றங்களையும் யாம் பயன்படுத்தி இருக்கும் விதம், திருமறை செய்திகளை யாம் சொல்லும் விதம், அயல் நாட்டு கவிதைகளின் தாக்கம் ஆகியவற்றை ஒப்பிட்டு பாரும், உண்மை உமக்கே புரியும்.
போதும், இதற்கு மேல் கேட்க என்ன இருக்கிறது? நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் நல்ல பதிவை அவர் தந்திருக்கிறார். உங்கள் சார்பாக தேம்பாவணி இயற்ற அவரை அன்போடு அழைக்கின்றேன். புலவரே, வாரும், பாடல்களை பாடி அரங்கேற்ற பணியை துவங்கும்.
அறக்கடல் நீயே, அருங்கடல் நீயே, அருங்கருணாகரன் நீயே.
தமிழ் சங்க புலவர்களின் சார்பாக தேம்பாவணியை யாம் காப்பியமாக அங்கீகரிக்கின்றேன். புலவர் பெருமக்களே, தைரியநாத சுவாமிகளுக்கு வீரமாமுனிவர் என் வீரமாமுனிவர் என்ற பட்டத்தை உங்கள் சார்பாக வழங்கி பெருமைப்படுத்துகின்றேன்.
வீரம் அது எமது பெயர், முனிவர் அது எமது தொழில். இடையில் தாங்கள் எமக்கு அளித்தது மா என்னும் பட்டம் மட்டுமே. அதற்கு எனது மனமார்ந்த நன்றி.
ஹா ஹா ஹா. முனிவர் வேடிக்கையாக பேசுவதில் கெட்டிக்காரர்.
புலவரே, இது இன்னொரு கா இது இன்னொரு சீவக சிந்தாமணிக்கு இணையான காப்பியம். வாழ்த்துக்கள்.
முனிவரே, நீர் தமிழ் புலவர்களில் ஒருவராக என் கண்ணுக்கு தோன்றினீர். வாழ்த்துக்கள்.
புலவரே, தமிழ் இலக்கியத்தின் தலை சிறந்த நான்கு காவியங்களுள் தேம்பாவணியும் ஒன்று. வாழ்த்துக்கள்.
புலவரே, இது நம் தமிழன்னையின் கழுத்தில் வாடாத மாலையாக என்றென்றைக்கும் திகழும். வாழ்த்துக்கள்.
புலவரே, உமது பாடலை தொட்ட எமது கரங்களில் தமிழ் மணம் கமழ்கிறது. வாழ்த்துக்கள்.
புலவரே, இதில் கம்பரின் கவி இன்பத்தை கண்டேன். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
புலவரே, தேம்பாவணி அரங்கேற்ற செய்தி மதுரை எங்கும் பரவிவிட்டது. ஒரு அயல் நாட்டவரால் இது எப்படி நிகழ்ந்தது என்ற ஆவலில் வீரமாமுனிவரை காண மக்களின் கூட்டம் அலை மோதுகிறது.
முனிவரே, பெருங்காப்பியமான தேம்பாவணியை இயற்றி கம்பர், வள்ளுவர், இளங்கோவடிகள் உயரத்திற்கு நீர் சென்று விட்டீர். உம்மை நாடி வந்துள்ள மக்களுக்கு நீர் திருவாய் மலர்ந்த அருளுரை கூற வேண்டும்.
நிச்சயம் உண்டு புலவரே.
வாரும்.
எனதருமை மதுரை மாநகர மக்களே, நலமா? அனைவரும் நலமா?
நலமாக உள்ளோம், நலமாக உள்ளோம்.
உமது வாழ்வு சிறக்க உங்களுக்கு சில அறிவுரைகளை கூற விரும்புகிறேன், கேட்பீர்களா?
கேட்போம், கூறுங்கள் கூறுங்கள்.
அன்பு குழந்தைகளே, நேரத்தை ஒருபொழுதும் வீணாக்காதீர்கள். யாம் எமது வாழ்நாளில் ஒரு சிறு பொழுதை கூட வீணாக்கியதில்லை. நீங்களும் அவ்வாறே நேர மேலாண்மையை கடைபிடியுங்கள், உமது வாழ்வு சிறக்கும். அன்பு செல்வங்களே, தாய்மொழியை போற்றுங்கள். ஏனெனில் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் வேளைகளிலும் புதிதாக ஒன்றை உருவாக்கும் சூழ்நிலைகளிலும் தாய்மொழியே நமது சிந்தனை ஓட்டத்திற்கு சுவாச மண்டலமாக விளங்கும். எனவே தாய்மொழியை போற்றுங்கள். அன்பு குழந்தைகளே, துன்பத்தை கண்டு அஞ்சாதீர்கள். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க அந்த துன்பத்திற்கே துன்பத்தை தந்து அதனை வெல்லுங்கள். இதுவே உமது வாழ்வு சிறக்க யாம் கூறும் அறிவுரைகள்.
சாலச் சிறப்பு புலவரே, சாலச் சிறப்பு. உமக்கு வீரமாமுனிவர் என்னும் பெயர் மாற்றம் மட்டும் போதாது, அதற்கும் மேலான ராஜரிஷி என்னும் உயரிய பட்டத்தை யாம் உமக்களித்து உம்மையும்
சங்கத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ராஜரிஷி
வீரமாமுனிவர் வாழ்க! ராஜரிஷி வீரமாமுனிவர் வாழ்க! ராஜரிஷி வீரமாமுனிவர் வாழ்க!
வாழ்க! இறைவன் ஒருவரே எல்லா புகழுக்கும் உரியவர். வாழ்க வளமுடன்.